வணக்கம் Anthonyin Alapparaigal. நம்ம கருவாடு பற்ற கருவாடு பாறை மண்ணுக்குள்ளே பயிற்சி வச்சுருந்தோம். எல்லாருமே அதுக்கு ஆர்டர் எடுத்துட்டாங்க. அந்த ஆர்டருக்கு உண்டான பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கருவாடை வெட்டிக்கிட்டோம். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி அல்வா துண்டு மாதிரி இருக்கா?
ஆர்டர் நிறைய எடுத்திருப்போம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த நெத்திலியை தான் இதை தான் நாங்கள் வந்து சூப்பர். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க கருவாடு வாங்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கையில் என்ன கருவாடு வச்சிருக்கேன்னா வஞ்சரம் கருவாடு. இது வந்து எங்கள் ஊரில் சீலா கருவாடுன்னு நாங்கள் சொல்லுவோம். கையில் வச்சிருக்க கருவாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுறா கருவாடு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, ஒரு முள்ளு கூட கிடையாது, நல்லா சூப்பர்.
என்ன மேடம் என்னது கொண்டு வர்றீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன கொண்டு வரேன்னா கருவாடு. பார்த்தீங்கன்னா இது நகர கருவாடு. இது நம்மளுக்கு வந்து ஆர்டர் நிறைய வந்திருக்கு. இந்த கருவாடை நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேற ரெண்டு நாள் நல்லா காய வச்சு இப்போதான் பாருங்க எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கேன் இந்த கருவாடை. சூப்பரான பொருள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னா அவங்க டப்பா டப்பா நம்ம வச்சிருக்கோம்ல, பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி பாருங்களேன், எவ்வளோ மசாலா அரைச்சி வச்சிருக்கோம். இவ்வளோ நம்மளுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு. இவ்வளோ மசாலா எடுத்துக்கிட்டு இருக்கோம், அது எல்லாருக்குமே தெரியும். வஞ்சரம், நெத்திலி, நகர, பால் சுறா, நம்மகிட்ட எல்லா விதமான கருவாடுமே இருக்கு. வேணுன்றவங்க நான் நம்பர் கொடுக்குறேன், வாங்கிக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணவங்க எல்லாருமே எல்லாருக்குமே வந்து நம்ம கருவாடு பாருங்க சூப்பராக பேக்கிங் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். நல்லா அட்டை பாக்ஸில் போட்டு பேக்கிங் பண்ணி அவங்க அட்ரஸ் அப்புறம் உங்கள் மீனவன் அந்த ஸ்டிக்கர் போட்டு செம்மையாக நம்ம பேக்கிங் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து சாயல்குடியில் போய் நம்ம கொரியர் ஆஃபீஸில் போட்டு வந்துருவோம். இன்னும் ஒரு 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 நாள் ரெண்டு நாளில் வந்து அவங்கவுங்க கைக்கு இது வந்து போய் சேர்ந்துரும். நீங்களும் கருவாடு வாங்க விரும்புனா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கருவாடு வாங்கிக்கிறீங்க. பாய்.